ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
ஆடிப்பூரம் பூத்தவளே Adhiparasakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் அவதார பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு bangaruAdigalar Amma அவர்களின் அருளாசியுடன் 53வது ஆடிப்பூர பெருவிழா.
இயற்கை பூரிக்கும் விழா, பூரம் பூத்தவள் பூரிப்பு அடையும் விழா வருகின்ற ஆகஸ்ட் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது.
மண் மணக்க மனம் குளிர ஒரே தாய் ஒரே குலம் என ஒற்றுமையை வலியுறுத்தி செவ்வாடை பக்தர்கள் அனைவரும் பூரிப்புடன் பூரம் பூத்த நம் அன்னை Adhiparasakthi க்கு வார்க்கும் சமத்துவ கஞ்சி.
அனைவரும் கருவறையில் எழுந்தருளிக் கொண்டிருக்கும் சுயம்பு அன்னைக்கு தங்கள் கைகளாலேயே பாலபிடேகம் என சிறப்புகள் மிக்க ஆடிப்பூர மகா உற்சவம். அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக.
வருகின்ற ஆகஸ்ட் 5 திங்கட்கிழமை கலச விளக்கு Velvi.
ஆகஸ்ட் 6 செவ்வாய்க்கிழமை கஞ்சி வார்ப்பு.
ஆகஸ்ட் 6 செவ்வாய்க்கிழமை மற்றும் 7 புதன்கிழமை இரு தினங்கள் சுயம்பு அன்னைக்கு பாலாபிடேகம்.
ஆடிப்பூர விழாவில் கஞ்சி ஊற்றுவதும் பாலபிடேகம் செய்வதும் இயற்கையை செழிக்க செய்யும். கோடை தணிந்து மாதம் மும்மாரி மழை பொழிந்து பூமியை குளிர வைக்கும். வளங்கள் பெருகும், பஞ்சம் பசி நீங்கும், தீராத பிணிகள் தீரும்.
அன்னை மனம் குளிர்ந்து நம் நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றும் இயற்கை அன்னைக்கு நன்றி செலுத்தும் இந்த ஆடிப்பூர பெருவிழாவினை கொண்டாடி இயற்கை அன்னை Adhiparasakthi யை வணங்குவோம். இயற்கையின் செழிப்பு அன்னைக்கு பூரிப்பு. omsakthi.
omsakthi. இன்று Melmaruvathur Siddhar பீடத்தில் ஆடிப்பூர பெருவிழா. பூரம் பூத்தவள் பூரிப்படையும் விழா. கஞ்சிக்கலையம் ஏந்தி நம் அன்னைக்கு திருவமுது படைப்போம். நம் கர்மவினை தீர்ப்போம். அன்னையின் அருளாசி பெறுவோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
அன்னையின் அருள்வாக்கு. 9 முறை, 18 முறை, 48 முறை, 108 முறைகள் ஆடிப்பூர பாலபிடேகத்தை செய்பவர்கட்கு அருளையும் அமைதியையும் கொடுப்பேன். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இன்றும் மற்றும் நாளையும் 53வது ஆடிப்பூர விழாவினை கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களைச் சேர்ந்த Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்களும் சித்தர் சக்தி பீடங்களும் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi Parasakthi, குருவடி சரணம், திருவடி சரணம். என்னுடைய பேர் பூமாரி. நான் ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். நான் மொத மொத வரையில் ரொம்ப கஷ்டம்.
அடுத்து வரையில் நாங்கள் குடும்பத்தோடு வந்தோம். நான் அம்மா எல்லா வசதியும் கொடுத்தா, கல்வி கொடுத்தா. என் குழந்தைகளுக்கு நான் நினைக்காத அளவுக்கு கல்வி கொடுத்தா. என் குழந்தைகளுக்கு கல்வி கொடுத்த அம்மா வேலை வாய்ப்பையும் கொடுக்கணும். இந்த அம்மா தான் எங்களுக்கு. இதே மாதிரி எங்கள் கிராமத்தில் ஒரு அம்மன், அந்த அம்மனும் இந்த அம்மாளும் சேர்ந்து தான் என் குடும்பத்தை வழி நடத்திக்கிட்டு இருக்கா. இந்த குறையும் இந்த அம்மா தான் எங்களுக்கு வழி நடத்தணும். அம்மா நினச்சா எல்லாம் நடக்கும். ஆனால் யாரை நம்பினாலும் நம்பாட்டிலும் அம்மாவை நம்பலாம், எல்லாருமே நம்பலாம். நமக்கு இருக்கிறது எல்லாமே நம்ம அம்மா தான். அம்மா நமக்கு பங்காரமான நம்ம உலகத்துக்கே அம்மா தான்.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.